அப்புறம் அது என்ன கண்டு வந்து வெக்கப்பட்டு நடக்கும் அச்சிவருந்தோ இந்த அச்சடப்படி நீ ஆனி தம் ஆகிட்டா நீ என்னம்மா பாக்குறது அவளோட வைர வியாபாரி ஆளவன் தான் இருக்காரு அடிக்கடி வீட்டுக்கு வருவான சின்ன வயசுல இருந்து மேரிய ராஜனை ஒருத்தருக்காக ஒருத்தர் வளர்ந்ததுன்னு சொல்லலாம் சமீபத்துலதான் அவங்க கல்யாணத்தை நிச்சயம் பண்ணணும் நிச்சயம்

புரட்சிக்கு போற புரட்சி செய்யாம விடுவானா செய்றா மதராசில இல்ல நீங்க இருக்கிற இடத்துல வேலை செய்யல பொண்ணம் செய்யறாங்க ஐயோ அந்த அம்மா மகன் தங்கத்தை ஏழை பணக்காரங்கிற வித்தியாசம் இல்லாம கல்யாணம் பண்ணிக்கு போறாராம் அந்த அம்மா நான் போகும்போது எல்லாம் தம்பி எப்ப வரும் எப்ப வரும்னு சும்மா கேட்டுக்கிட்டே நம்பியாப வனத்தா வனத்தா

அதோ பாவம் என்ன ஜாதியோ என்ன மதமோ என் தலையில கட்டலான்னு பாக்குறியா அதுக்குதான் இருக்கா உங்க ஆளு ஜேம்ஸ் இந்த அனாதங்கள் எல்லாம் அவன் தலையில கட்டு அதுக்கு நாள் இல்ல போடா வாங்க வாங்க தங்கம் அந்த பெஞ்ச் எடுத்து போடுமா உட்கார்ந்து உட்கார்றதுக்கு இங்க வரல உங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னா எச்சரிக்கை பண்ண வந்த

ஹோட்டல்ல ஒழுங்கா கொடுத்து இப்படி வாங்குறதுன்னு நினைச்சிக்கிட்டியே அரே எவ்வாறு சின்ன பசங்க காதல் வியாதி எடுத்துட்டான் செய்யும் தொலைஞ்சு போட்டோம் அவங்க ஓ என்ன நீ ஏன்னா ஐயோ வேணும் என்கிட்ட வரணும் வந்து ஐயா உங்க புள்ள நம்ம பொண்ணுகிட்ட இப்படி தப்பா நடக்கிறோம் நீ கூட்டு கண்டி அப்படின்னு சொன்னா அதுக்கு ஆகுது பொண்ணா ஆசை பணக்காரன் வீட்ல பொண்ணு குடுத்துட்டா நம்ம பணக்காரனா இருக்கலாம் மஞ்சள் அவுள்ள இருக்கலாம் பத்து வகையாக செய்கலாம்

உங்களுக்கு ஏழு ஆசை இருந்தா எங்களுக்கு எல்லாம் எப்படி மழை ஆசை வரணுமே அதை ஞாபகம் வச்சுக்கோ குப்ப மேடு என்னைக்கு கோபுரம் ஆயிடாது வேலை செய்யற பொம்பளைக்கு பணக்கார வீட்டுல சம்பந்தமா ஐயோ வேணாம் விட்டுரு அந்த வேலை வச்சுக்காது அவ்வளவுதான் ஏதாவது ஏழை பாட ஒரு டிரைவர் ஒரு ஆபீஸ் பாய் அவனுக்கு பார்த்து கட்டுவேன் அதுக்கு நான் அவங்க பத்து போடுறேன் அவ்வளவுதான் அதோட விட்டுடு நம்ம பையனுக்கு பெரிய இடம் ஆமா எப்பமா செலவு பண்ணி கல்யாணம் பண்ண போற நிச்சயம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆயிடுச்சா இல்ல இல்ல அந்த கல்யாணத்தை சந்தோஷமா வாழ்க்கை நடக்குது உங்க இஷ்டப்படி உங்க மகனுக்கு கல்யாணம் செய்ய